Friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டிமார்ட்டுக்கு பக்கத்தில் ரத்தனவேல் திருமண மண்டபத்தில் எக்ஸ்போ போட்டிருந்தாங்கங்க. அந்த எக்ஸ்போக்கு வந்து நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே நேமு, ஃபோன் நம்பர் இதெல்லாம் வந்து வாங்கிக்கிறாங்கங்க. அப்புறம் வந்து QR கோடில் வந்து ஸ்கேன் பண்ண சொல்கிறாங்கங்க. அது சொன்னதுக்கப்புறம் தான் என்ட்ரன்ஸ்லேயே உள்ளே விடுறாங்கங்க. நம்ம உள்ளே போனோம்னா அங்கே வந்து மணக்காடு மசாலா, அப்புறம் வந்து மெரிபெரி இவங்களாம் வந்து நடத்துகிற இந்த எக்ஸ்போ தாங்க. இந்த எக்ஸ்போவில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லெகின்ஸ் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேயே வந்து அவங்களே வந்து ஓனாக வந்து மேனுஃபேக்சரிங் வச்சுருக்காங்களாமா. அவங்க வந்து எக்ஸ்போக்காக இப்போ இங்கே வந்திருக்காங்க. அதனால் வந்து இந்த கிளாத் வந்து சூப்பராக இருக்கும், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து நீ வேணால் எடுத்து வாங்கி யூஸ் பண்ணி பாரு, நல்லா இருந்தால் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு லெகின்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தோம்னா உட்டன் டாய்ஸ்லாம் வந்து நல்லா இருந்துச்சுங்க. நிறைய உட்டன் டாய்ஸ் இருந்துச்சு. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல உட்டன் டாய்ஸ் தான் வந்து நிறைய சேல் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போலாம் மக்கள் நிறைய அதை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெரைட்டி வெரைட்டியாக நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டாய்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த டாய்ஸ்லாம் பார்த்தோங்க. ஏற்கனவே வீட்டில் வந்து நிறைய டாய்ஸ் இருக்குங்க. ஒரு நேரம் குழந்தைங்க விளையாடுறாங்க, ஒரு நேரம் விளையாட மாட்டேங்கிறாங்க. அதனால் சரின்னு சொல்லி டாய்ஸில் இது வாங்கினாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயிலே இல்லாமல் பொரிக்கிற மிஷினுங்க. இந்த மிஷின் பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆயில் இல்லாமல் நம்ம வந்து இதை வந்து பொரிச்சுக்கலாமா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து நான்வெஜ்ஜில் வந்து ஆயில் இல்லாமல் பொரிச்சுக்கலாம்னு சொல்லி சொன்னாங்கங்க. பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தால் பால்கோவா வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. பால்கோவானா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு பால்கோவா பிடிக்குமா, இல்லை உங்களோட ஃபேவரட் எதுன்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா ஒரு பாக்ஸ் வந்து 50 ருபீஸ் வச்சுருந்தாங்க, 100 ருபீஸும் வச்சுருந்தாங்கங்க. சரின்னு சொல்லி அது ஒன்று வாங்கிட்டு இந்த பக்கம் வந்தோம்னா குழந்தைங்களுக்குலாம் நைட் ட்ரெஸ்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரெகுலர் ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் வந்து ஃபேண்ட்டு, அப்புறம் வந்து நிறைய வந்து கிட்ஸுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து நிறைய இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த நைட் சூட் பார்த்திங்கன்னா 300 சொன்னாங்கங்க. நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி சிவா டெக்ஸ்டைலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டில் வந்து நைட் குடோனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் ட்ரெஸ்ஸில் வந்து சூப்பராக இருக்குங்க. அங்கே தாங்க குழந்தைங்களுக்கு வந்து நான் அதிகமாக ட்ரெஸ் வாங்குறது. இங்கே வந்து பார்த்தாங்க, சரின்னு பார்த்துட்டு மட்டும் வந்துட்டாங்க. அப்புறம் இங்கே பார்த்தா இவர் வந்து சூப்பராக வந்து பென்சில்லே வந்து அந்த பொண்ணை வந்து டிராயிங் பண்ணிகிட்டே இருந்தாருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்படியே வந்து நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே அந்த பென்சிலில் வந்து ஒரு வயசானவர் வரைஞ்சிட்டு இருந்தாருங்க. அழகாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தோம்னா மீன் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. மீன் வந்து வீட்டில் வாங்கி வச்சா கண் திருஷ்டியெல்லாம் போகும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. அதனால் வாங்கலாம்னு சொல்லிட்டு இவர்கிட்ட நான் கேட்டுட்டு இருந்தேன். இவர் வந்துட்டு வேணாம் பிரியா, அதெல்லாம் உடஞ்சிரும், குழந்தைங்க இருக்காங்க, அது வந்து ஒரு உயிர் பிரியா, நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் மறுபடியும் கூட வாங்கிக்கலான்னாரு. சரின்னு சொல்லி கேட்டுட்டு இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே வந்து 30% ஆஃபர்னு சொல்லி சாரீஸ்லாம் போட்டிருந்தாங்கங்க. நான் மோஸ்ட்லி சாரீஸ்லாம் கட்டுறதில்ல, எனக்கு அதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. சுடிதார் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி தோணுதா, அதனால் வந்து சாரீஸ் வந்து நான் அவ்வளோ வந்து கட்டுறது இல்லைங்க. அதை வந்து பார்த்தா அது வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்கங்க. அப்புறம் அந்த பக்கம் பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தோம்னா ஆர்ஓ வந்து அந்த மிஷின்லாம் இருந்துச்சுங்க. அதை வந்து பார்த்துட்டு வந்தோம். இந்த பக்கம் வந்தோம்னா லைட்ஸ் அதெல்லாம் வந்து இருந்துச்சுங்க. அப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்து அன்னதானப்பட்டியில் வந்து இவங்க வந்து ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்து ரெடி பண்ணுறாங்கங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ்லாம் வந்து இவங்க நிறைய வச்சுருந்தாங்கங்க. நாங்கள் பார்த்துட்டு சரி நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்தோங்க. ஏன்னா நம்ம ஹெல்த்தியாக நம்ம கொடுக்குறப்ப நல்லாயிருக்கும். திணை முறுக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கரும்பால் வந்து அதில் வந்து தேங்காய் பருப்பி வந்து சேல் பண்ணுறாங்கங்க. அப்புறம் சரின்னு அந்த பக்கம் பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தால் நிறைய இயரிங்ஸ் வந்து நிறைய வெரைட்டி வெரைட்டியாக சூப்பர் சூப்பராக அழகழகாக க்யூட்டாக இருந்துச்சுங்க. அதெல்லாம் வந்து சரின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கேட்ச் கிளிப்பு இதெல்லாம் வந்து இருந்துச்சுங்க. ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வந்து ப்ரைஸ் வந்து அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு அது மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி இந்த பக்கம் வந்தோம்னா இந்த நம்ம பூஜைக்கெல்லாம் வைக்கிறோம் பார்த்திங்கன்னா அந்த சாமிக்கு வந்து கீழே வைக்கிற அந்த மேடை மாதிரி இருந்துச்சுங்க. அது வந்து பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தோம்னா நிறையா திங்ஸ் வந்து வச்சுருந்தாங்கங்க. அதெல்லாம் வந்து நல்லா அழகழகாக இருந்துச்சு. சரி இவர்கிட்ட வாங்கலாமான்னு சொல்லி கேட்டேன். இவர் வந்து நாங்கள் ஸ்டாண்டு மாதிரி தான் வச்சுருக்கோமா, அது வந்து வழுக்கி வந்து விழுந்துற போது அதனால் வேண்டாம் மறுபடியும் கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தோம்னா குழந்தைங்கள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்கங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழப்பாடியிலேயே ஹோம்மேடு சாக்லேட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா கேக் வந்து பண்ணுவாங்க போல். அது வந்து பார்த்துட்டு பாப்பா வேணும் வேணும்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹோம்மேடு தானே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா ராகியில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக்சர் மாதிரியே இருந்துச்சுங்க. அது வந்து வாங்கினோம். அப்புறமேட்டு இங்கே பார்த்தோம்னா இது வந்து நான் நிறைய வந்து இன்ஸ்டாலெல்லாம் பார்த்துருக்கேங்க. இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. சரி இது ஒன்று வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு ஒன்று வந்து 100ன்னு சொல்லி வாங்கினாங்க. அவர் ரெண்டு கூட வாங்கிக்கோன்னாரு. வேணாங்க, நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி வாங்கினாங்க. அவங்க வந்து நான் எப்படி யூஸ் ஆகும் அப்படின்லாம் சொல்லி காமிச்சாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா பபுள்ஸ் கன்ஸ்லாம் வச்சுருந்தாங்கங்க. அப்புறம் சரின்ட்டு வெளியே வந்தோம்னா ஃபுல்லாக ஃபுட் கவுண்டர் தாங்க. எல்லா நிறைய வெரைட்டிஸான ஃபுட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் ஜங்க் ஃபுட்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் இருந்துச்சு, ஹெல்த்தியாகவும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டுக்கு காலையிலே போயிட்டு அங்கே ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோமா, அதனால் வந்துட்டு எதுவும் சாப்பிட தோணலை. அப்புறம் இந்த பக்கம் வந்தோம்னா சூப்பராக டான்ஸ் ஆடி பாட்டு பாடி செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த நைட்டு வைப்புக்கு பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. தம்பிலாம் வந்து டான்ஸ் ஆடினா இவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்துட்டு இருந்தோம். நானும் பாப்பா எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் பாப்பா தான் கொஞ்சம் நேரத்தில் நான் விளையாட போகணும் விளையாட போகணும்னு ரொம்ப ரவுடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நான் கொஞ்ச நேரம் நின்று அங்கே பார்த்துட்டு அங்கே வந்து நின்று பார்த்தவங்கெல்லாம் டான்ஸு சூப்பராக வந்து ஆடினாங்க.
உள்ள என்ட்ரன்ஸில் எக்ஸ்போ போகிறப்ப எங்கள் வீட்டுக்காரர் வந்து இது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி என்ன கேட்டுட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் இந்த டான்ஸு இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அந்த இடத்த விட்டு அவர் வந்து வரவே இல்லைங்க. ரொம்ப நேரம் அங்கேயே இருந்து தான் பார்த்துட்டு வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாருங்க. பாப்பா வேறு விளையாட போகணுன்னு சொல்லி ராவடி பண்ணிக்கிட்டே இருந்துச்சுங்களா. சரின்னு சொல்லி நம்ம போய் அங்கே போகலான்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் அங்கே எங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே விட்டுட்டு அவர் வந்து ரொம்ப நேரம் நின்று அதை பார்த்துக்கிட்டே இருந்தாருங்க. அதுக்கப்புறம் நானும் தம்பியும் ஒரு பக்கம் உட்காந்துருந்தாங்க. பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருந்துச்சுங்க.
இந்த எக்ஸ்போ போனது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருந்துச்சுங்க. நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.